ஓசூர் அருகே மீண்டும் வனப்பகுதியில் இருந்து குட்டியுடன் வெளியேறிய ஐந்து காட்டு யானைகள், வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கடந்த சில தினங்களாக பல்வேறு பகுதிகளில் யானைகள் நீர்நிலைகள் மற்றும் உணவை தேடி வனங்களை விட்டு வெளியேறி கிராம பகுதியில் உள்ள விளைநிலங்களுக்கு புகுந்து அட்டகாசம் செய்து வருகின்றன. நேற்று ஐந்து யானைகள் ஆழியாளம் பகுதியில் முகாமிட்டிருந்த நிலையில் அவற்றை வனத்துறையினர் சானமாவு வனப்பகுதிக்குள் விரட்டி அடித்தனர். இந்த நிலையில் மீண்டும் அந்த ஐந்து யானைகள் வனத்தை விட்டு வெளியேறி சூளகிரி அருகே இன்று அதிகாலை கம்பீரானப்பள்ளி கிராமத்தில் உள்ள விளைநிலத்திற்குள் புகுந்து பயிர்களை நாசம் செய்ததுடன் அந்த பகுதியில் உள்ள அடர்ந்த புதரில் மறைந்து தஞ்சமடைந்துள்ளன. இது தொடர்பாக தகவல் அறிந்த அந்த பகுதிக்கு வந்த வனத்துறையினர் யானையின் நடமாட்டத்தை தீவிரமாக கண்காணித்து வருவதுடன் மீண்டும் அவை கிராம பகுதிக்கு வெளியேறாதவாறு நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர்.